அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஷாப்பை பார்த்ததுமே தெரிஞ்சிருக்கும், நம்ம AVR SWARNA MAHAL வந்திருக்கோம். இங்கே என்னென்னா, நாங்கள் பெருசாக எந்த அளவுக்கும் வாங்கலைங்க. நாங்கள் ஒரு என்னோடய என்கேஜ்மெண்ட் ரிங்கை வந்து போட்டுட்டு நியூ ரிங் எடுக்கலாம் அப்படின்ட்டு தான் வந்திருந்தோம். இந்த கடையில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் நமக்கு இருக்குது அண்ட் என்னென்ன டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். நாங்கள் ஓல்டு ஜுவல் எந்த அளவுக்கு எவ்வளோக்கு வாங்கினோம், அதை எந்த அளவுக்கு திரும்பி நாங்கள் கொடுக்கும்போது எங்களுக்கு லாபமாக நஷ்டமா அப்படின்றத பார்க்க போகிறோம். அப்புறம் இங்கே இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் என்னென்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். இந்த கடையில் இருக்கக்கூடிய மேனேஜரே வந்து நம்மக்கிட்ட பேசியிருக்காங்க. அவங்க கடையில் இருக்க ஆஃபர்ஸை நம்மக்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் இதெல்லாம் பார்க்கலாம். நான் என்ன ப்ரைஸ் டீட்டெயில் முதற்கொண்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். ரொம்பவே போகாமல் நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா, இந்த மோதிரத்தை தான் வந்து மாற்றலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய என்கேஜ்மெண்ட்டு ரிங்கு. சரி, கடைசியாக ஒரு தாட்டி போட்டு பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு தான் விற்கிறது அதை போட்டு பார்த்தோம். அது கூடவே கொஞ்சம் மாதிரியான ஜுவல்ஸ் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இது வந்து பார்த்தோன்னா என்னோடய பசங்களுக்கு காது குத்தும்போது எடுத்துகிட்டு வந்த அம்மா எடுத்து கொடுத்த ஜுவல்லு. இது ஒரு அரை பவுன் கிட்டே இருக்கும். என்னோடய மோதிரம் ஒரு கால் பவுன் கிட்டே இருக்கும். ஸோ இதெல்லாம் போட்டுட்டு தான் திரும்பி ஒரு மோதிரம் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்தோம். சரி, இங்கே எப்படி இருக்கும், நம்ம Aadi offer இதெல்லாம் சொன்னாங்க. ஸோ இதெல்லாம் எப்படி இருக்கும் பார்ப்போம். ஃபஸ்ட்டு பார்க்கலாம் எப்படி நம்மளோட ப்ரைஸுக்கு செட் ஆகுமா, எக்ஸ்ட்ரா கையிலேருந்து. ஏன்னா நம்ம எங்கே தங்கம் வாங்க போனாலுமே எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டு கட்டி கொடுங்க அப்படின்ற மாதிரி தான் கேட்பாங்க. ஸோ இதுதான் இப்போ பாருங்கள், நான் போட்டிருக்கேன் இந்த மோதிரம் தான். அந்த மோதிரத்தை போட்டுட்டு அந்த ரெண்டு தோடு, ரெண்டு கல் வச்ச தோடு இருக்கும் இல்லைங்களா, அந்த ரெண்டு இதெல்லாம் போட்டுட்டு அவங்க பாருங்கள், இதெல்லாம் நம்ம கண்ணு முன்னாடியே கருக்கி டஸ்ட்டெல்லாம் இது பண்ணிவிட்டு நம்ம கண்ணு முன்னாடியே தான் வெயிட் போட்டு கொடுக்குறாங்க. நம்ம இந்த கடை வந்து உண்மையாலுமே எனக்கு நான் சொல்கிறது என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூவில் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ரமோஷன் வீடியோவே கிடையாது. அந்தளவுக்கு நானும் வளரவும் கிடையாது. ஃபர்ஸ்ட்டு வந்து அவங்க வீடியோவே எடுக்க அலோவ் பண்ணலை. அதுக்கப்புறம் அவங்க இந்த மாதிரி நாங்கள் யூடியூப் சேனல் வச்சுருக்கோம், நாங்கள் போடலாமா அப்படின்னு பர்மிஷன் கேட்டோம். ஓ அப்படிங்களா, நீங்கள் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாராளமாக போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு பரந்த மனப்பான்மையாக விட்டாங்க. ஒரு சில ஜுவல்ஸ் ஷாப்லலாம் பார்த்தீங்கன்னா இல்லை அலோடு இல்லைன்னு சொல்லுவாங்க. இவங்க வந்து வீடியோ எடுக்க அலோவ் பண்ணாங்க.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குமரி காண்டம் அப்படின்றது வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்களாம். ஸோ வாங்க இப்போ நம்மளுடைய கடையோட மேனேஜரை பேசுகிறாங்க, பார்க்கலாம்.
இப்போ நம்ம Aadi offer பார்த்தோம்னா இந்த இயர் ஸ்பெஷல் ஆஃபர் போட்டிருக்காங்க. இப்போ எங்கள் ஏவிஆர்லேயே வந்து பிக்கஸ்ட் ஆஃபர் அது.
Ah sir. Yes sir.
அதாவது 1 லேக் மேலே எபோவ் பர்ச்சேஸ் பண்ணோம்னா அரை கிராம் கோல்டு காயின் ஃப்ரீயாக கொடுப்போம். இன்கேஸ் இது நீங்கள் டைமண்ட் வந்து 1 கேரட் வைஸில் 1 லேக் எபோவ் பர்ச்சேஸ் பண்ணால் 2 கிராம்ஸ் கோல்டு காயின் ஃப்ரீயாக கொடுப்போம்.
Yes sir.
இது வந்து ஆஃபர் வந்து பிக்கஸ்ட் ஆஃபர் புதுசாக நான் கொடுத்துருவோம் சார்.
Okay ஓகேங்க சார். Yes sir.
எங்கள் Concern எல்லா கன்சர்னுமே இருக்குது, எங்கள் எல்லா பிரான்ச்சஸ்லுமே இருக்குது.
Yes sir. சரிங்க சார். Yes sir. நாங்கள் இப்போ அமௌண்ட் அதுக்கேற்ற மாதிரி பார்த்து பண்ணி கொடுப்பீங்களாங்க சார்?
இப்போ நீங்கள் ஒரு 80,000 பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா இன்னொரு 20,000 எபோவ் பர்ச்சேஸ் பண்ணோம்னா அதுக்கு மேலே நம்ம பெனிஃபிட் கிடைக்கும்.
ஆ ஓகேங்க சார்.
ஆஃபர் எவ்வளோ நாளைக்கு இருக்குங்க?
இப்போ இந்த ஆஃபர் இப்போ Aadi மாதம் கொடுத்துருக்காங்க, டைம் லிமிட் இல்லை, இப்போ போயிட்டுருக்கு.
ஓகேங்க சார். தேங்க்யூங்க சார்.
Thank you.
சரி.
Okay ma'am, புது கலெக்ஷன் லான்ச் பண்ணிருக்காங்க. குமரி பாருங்க பாருங்க.
ஆ ஓகேங்க சார்.
என்ன இருக்கு? அங்கே பாருங்க, குமரி கண்டம் புதுசாக லான்ச் பண்ணியிருக்காங்க. புது கலெக்ஷன் பாருங்க.
ஓ, இது எல்லாமே குமரி கண்டமாங்க?
ஆமாம், குமரி கண்டம் 2.0 புதுசாக லான்ச் பண்ணியிருக்காங்க.
ஓ.
இது எல்லாமே அந்த காலத்துக்கு பாரம்பரியமாக பாண்டிய மன்னர்களாக ஆட்சியப்படுவாங்க.
ஆ.
அந்த சிற்பக்கலைகள் எல்லாமே வந்திருக்கு. இது புதுசாக லான்ச் பண்ணதான்.
ஓ, ஓகேங்க சார்.
அந்த காலத்தில் நம்ம யூஸ் பண்ணோம்ல, தண்ணீர் யூஸ் பண்ணது மண்பானைகள் வச்சு தான் மாலை செஞ்சுருக்காங்க.
ஆமாம் ஆமாங்க சார். ஆ
சிற்ப வரைபடங்கள் எல்லாமே புது கலெக்ஷன் லான்ச்.
ஓகேங்க சார். சரிங்க சார். சார், இதெல்லாம் என்ன கணக்கு கலெக்ஷன் சார்? இது எல்லாமே குமரி கண்டம் தானுங்களா?
இது டைமண்ட்ஸ்.
ஓ, டைமண்டுங்களா? ஓகே. வணக்கம். கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
புதுசாக நியூ கலெக்ஷன்ஸ் வந்து லான்ச் பண்ணியிருக்கோம் மேம்.
ஓகேங்க மேம்.
குமரிக்கண்டம் 2.0 கலெக்ஷன் சொல்லி பார்த்தீங்கன்னா நியூ கலெக்ஷன்ஸ் வந்து கொண்டு வந்திருக்கோம்.
Okay okay.
Collection சொல்லி பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக உங்களுக்கு வந்து ஹேண்ட்மேட் ஒர்க்கில் தான் வந்து ஹேண்ட்மேட் அண்ட் ஹேண்ட் கிராஃப்டட் ஒர்க்கில் தான் கொடுத்துக்கிறோம்.
ஓ. ஓகேங்க மேம்.
புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏஐ டெக்னாலஜி மூலயமா பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கொடுத்துருக்குறோம். ஃபுல் அண்ட் ஃபுல்லாக 3D வியூவில் கொடுத்துருக்கோம்.
ஓ. ஓ, 3D.
வந்து பார்த்தீங்கன்னா ஆமாம், ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா மற்ற நார்மல் ஆன்டிக் கலெக்ஷன்ஸ்க்கு இதுக்கு என்ன வந்து ஸ்பெஷல் சொல்லி பார்த்தீங்கன்னா நார்மல் எல்லாம் வந்து அதை கம்பேர் பண்ணும்போது புதுசாக இந்த மாதிரி உருவங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக உங்களுக்கு நம்ம லென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கிளியராக தெரியும், உங்களுக்கு ரொம்ப தத்ரூபமாக தெரியும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா.
Okay okay. ஆ. ம். ம். தெரியும். ம். ஓகே ஓகே.
இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வந்து இந்த ஏஐ டெக்னாலஜி எங்கேயுமே பயன்படுத்துறது இல்லை.
அதான். பயன்படுத்தலை.
நம்ம AVR SwarnaMahal தான் first டைமாக வந்து ஆமாம் ஆத்தூர் AVR Swarna
ஓ, நம்ம AVR அதுவும் இங்கே ஆத்தூரில் தான். Okay okay, super nice launch.
நம்ம stone weight test பண்ணி தான் நம்ம வந்து கொடுத்துருக்குறோம் மேம். எல்லாம் சொல்லி பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட ஸ்டார்டிங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 3, 3.5 வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது.
Ah okay okay. Ah.
இதுலேயே ஹாரம், நெக்லஸ், பேங்கிள், ஸ்டட்டு, மாட்டில், உங்களுக்கு ஒட்டியான ஃபுல் வெட்டிங் செட்டுமே நம்ம கிட்ட இருக்கு.
Okay. Yes ma'am. Yes ma'am. Okay ஓகேங்க ma'am. Nice collection. Thank you ma'am. Thank you for your explanation. Thank you brother.
டேய், இதெல்லாம் எடுக்கலாமா? இந்த தம்பி தான் எங்களுக்கு நல்லா கலெக்ஷன்லாம் எடுத்து காமிச்சாரு. இவரும் நல்லா கலெக்ஷன் எடுத்து காமிச்சாரு.
ஸோ நீங்களே பார்த்துருப்பீங்க, நம்மளுடைய கடையோடைய மேனேஜரும் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருப்பாங்க. நம்ம எந்தளவுக்கு தங்கம் வாங்குகிறோமோ அதே அளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா, இப்போ நாங்கள் வந்து அரை பவுன் எடுத்திருந்தோம். அரை பவுனுக்கு பார்த்திங்கன்னா 4 மில்லி நமக்கு தங்கம் கொடுக்குறாங்க. ஸோ அது பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு அமௌண்ட் வைஸ் கால்குலேட்டடாக பார்த்தோம் அப்படின்னா அது நமக்கு ஒரு 1400 சம்திங் வருது. ஸோ அப்போ அது நமக்கு வந்து மிச்சம் தானே, நீங்களே சொல்லுங்கள். ஸோ இது ஒரு மனநிறைவாக நாங்கள் போயிட்டு எடுத்துகிட்டு வந்தோம். எல்லாமே வந்து எங்களுக்கு மனநிறைவாக தான் இருந்தது. ஏன்னா கண்ணு முன்னாடியே வந்து அந்த நகையை கருக்கி நம்ம கண்ணு முன்னாடியே தான் அளவை போட்டு சொல்கிறாங்க. ரொம்பவே ஜென்யூனாக இருந்தது. ஸோ நீங்கள் விசிட் பண்ணலாம். ஆத்தூரில் இந்த கடை ஆத்தூரில் வந்து பஸ் ஸ்டாப்கிட்டேயே வந்து பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் தூரம் இப்போது ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான், நீங்கள் போகலாம். நல்ல ஒரு பெனிஃபிட் தான். எல்லாமே வந்து நம்மளுக்கு இப்போ நம்ம ஒரு பவுன் எடுக்கிறோம் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நமக்கு வந்து அதுக்கேற்ற மாதிரியான நமக்கு எப்படி சொல்கிறது, அதுக்கான காம்ப்ரமைஸு. ஒரு பவுன் எடுத்தால் அதுக்கு 8 மில்லியோ ஏதோ சம்திங், அதான் அந்த நம்ம எடுக்கிற எவ்வளோ எடுக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி அவங்க நமக்கு காயினாக கொடுக்குறாங்க. தங்கத்துக்கு தங்கம் அப்படின்றத நம்ம ஃபர்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா டைட்டில்லே நம்ம பார்த்துருப்போம். தங்கத்துக்கு தங்கம் கொடுக்குறாங்க பரிசா அப்படின்றது அது கரெக்டாக தான் அவங்க ஆஃபர் பண்ணுறாங்க. ஸோ நம்ம அதை அந்த 1 மில்லியை வந்து நம்ம காயினாகவும் எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா அந்த 4 மில்லியை இல்லைன்னா நம்ம அதை வந்து அமௌண்ட்டாகவும் கழிச்சிக்கலாம். ஸோ நாங்கள் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த 2 தோடு சின்னதாக இருந்தது, அந்த அரை பவுனில் இருக்கக்கூடியது, இந்த கால் பவுனில் இருந்த மோதிரம், இதெல்லாமே வந்து வேஸ்டேஜ் போக கல் போக எங்களுக்கு கரெக்டாக வந்து பார்த்தோம் அப்படின்னா அரை பவுன் வந்தது. அதை போட்டுட்டு இப்போ நான் ஒரு சின்ன ஒரு கிளிப்பு காமிச்சிருப்பேன் பாருங்கள், அந்த மோதிரம் நான் எடுத்துக்கிட்டேன். அதுவுமே அவங்க ரொம்ப பொலைட்டாக ஒவ்வொன்றுமே பார்த்து பொறுமையாக எடுத்து கொடுத்தாங்க. நாங்கள் கேட்குற டிசைன்ஸ் எங்களுக்கு ஏற்ற மாதிரி கொடுத்தாங்க. கஸ்டமைஸும் பண்ணி கொடுக்குறாங்க. நம்ம கேட்குறத அவங்க நம்ம எந்த டிசைன் வேணுமோ அதை கஸ்டமைஸும் பண்ணி கொடுக்குறாங்க. 20 டேஸ்க்குள்ளே ரிட்டர்ன் பண்ணிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் மற்ற ஷாப்பில் வந்து அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. ஆசாரி கிடைக்கல, ஆள் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் இவங்க அப்படி கிடையாது. நம்ம எந்த மாதிரி மாடல் சொல்கிறோம், நமக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துகிட்டு போனால் கூட அதை அவங்க பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ நம்ம நியரஸ்ட் ஏரியாவில் இப்படி பெனிஃபிட் இருக்கக்கூடிய ஒரு பிளேஸை மிஸ் பண்ண வேணாம். ஸோ அதே போல் அவங்களும் நகைச்சீட்டு இந்த மாதிரிலாம் போடுறாங்க. அதையுமே நீங்கள் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கூட நமக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம்.
சரி வாங்க, நம்ம வந்து
இந்த என்னென்ன மாதிரியான ப்ரைஸில் வாங்கினோம், அவங்க நமக்கு என்ன ப்ரைஸில் பண்ணி கொடுத்தாங்க அப்படின்றத டீட்டெயில் உங்களுக்கு தெரியணும் இல்லையா? அப்போ தானே உங்களுக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் கிடைக்கும். நான் அதுக்காக தான் இந்த ஸ்லிப்பை உங்களுக்காக காட்டுறேன். பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஓனோ ஜுவல்னு சொல்லிட்டு நாங்கள் போட்டது பழசு எங்களுக்கு 32,883 ரூபா வந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் இப்போ எடுத்தது வந்து பார்த்தோம் அப்படின்னா 4.110 கிராம் இருந்தது. ஸோ அதனால் மொத்தமாக பார்த்தோன்னா 33,132 ரூபா வந்தது. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா அந்த ஆஃபர் ஒன்று சொன்னேன் இல்லைங்களா, அதனால் இப்போ நம்ம அரை பவுன் வாங்கியிருக்கனால நமக்கு ஒரு மில்லி லெவல் சம்திங், அது எனக்கு சரியாக தெரியல. பட் நம்ம எந்தளவுக்கு தங்கம் எடுக்கிறோமோ அந்த தங்கத்துக்கு தங்கம் நமக்கு வந்து அந்தளவுக்கு ஈக்குவலாக ஒரு கோல்டு நமக்கு கொடுப்பாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது எனக்கு 1200 ரூபா ஒர்த்துள்ள கோல்டு அந்த காயின் வந்து தரேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நான் அதுக்கு பதிலாக என்ன பண்ணிக்கிட்டேன் அப்படின்னா அந்த மாதிரி. ஸோ நீங்களே பார்த்துருப்பீங்க. ஸோ ஜுவல் ஷாப்பில் இருக்கவங்க அவங்களே நல்லாவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. இங்கே இருக்கக்கூடிய எல்லாருமே அவங்கவுங்களுடைய ஒர்க்கை நல்லாவே சிறப்பாகவே செஞ்சாங்க. நம்ம எது கேட்டாலுமே அவங்க வந்து எடுத்து பொறுமையாக காமிச்சு ஒவ்வொன்றுமே பொறுமையாக எடுத்து காமிச்சாங்க. நம்ம என்ன டிசைன் கேட்குறோமோ அதை வந்து பொறுமையாக எடுத்து காமிச்சாங்க. நமக்கு அங்கே டைம் வந்து பார்த்திங்கன்னா டைம் எடுக்க தான் செய்யுது. ஆனாலுமே வந்து நமக்கு அங்கே போகிற மாதிரி ஒரு கன்ஜஸ்டடாக ஒரு ஃபீலிங் இல்லாமல் நமக்கு வந்து ஒரு ரொம்ப ஒரு பொலைட்டாக ஒரு அமைதியான ஒரு சுச்சுவேஷனை வந்து கொடுத்தாங்க. அதே போல் அங்கே வந்து பார்த்தோமோ அப்படின்னா குழந்தைங்களெல்லாம் நம்ம கூட்டிகிட்டு வந்தோன்னா பேபி விளையாடுறதுக்கான அந்த ஏரியாஸும் இருக்குது. அங்கே நம்ம குழந்தைங்கள விளையாட விட்டுட்டு கூட நம்ம இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். நமக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இங்கே கொடுத்துருக்காங்க. இங்கே அவங்களுடைய அப்ரோச்சுமே நல்லாவே தான் இருந்தது. ஹானஸ்ட்டாக சொல்லணும் அப்படின்னா நம்ம எந்த அளவுக்கு நம்ம அமௌண்ட் எடுத்துகிட்டு போகிறோமோ அதுக்கு ஈக்குவலாக அவங்க வந்து நமக்கு கோல்டு கொடுக்குறாங்க. நம்மளை ஏமாற்றவோ இல்லை இதாகவோ இல்லாமல் ஜென்யூனாக வந்து நமக்கு கொடுக்குறாங்க. ஒரு சில கடைங்களில் நம்ம முன்னாடி ஒன்று போட்டுட்டு அவங்க அதுக்கு ஒரு எடையை போட்டு சீட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நாங்களும் நிறைய சீட்டிங்கை பார்த்துருக்கோம். பட்டு AVR SWARNA MAHAL அப்படிங்கிறபோது எங்களுக்கு இது ஒரு ராசியான கடைன்னே சொல்லலாம். Don't miss it. அதுக்கப்புறம் இந்த குமரி காண்டம் ஸ்பெஷல், அது அவங்க கடையில் இருக்கவங்களே சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த குமரி காண்டம் அப்படின்றது வந்து அது ஒரு தீமாக க்ரியேட் பண்ணி அந்த காலத்து பண்டைய மக்கள் எப்படி வந்துங்க கண்டிப்பாக நம்மளாலேயும் அந்த ஜுவல்லை நம்மளால் வாங்க முடியும்.
ஏன்னா நம்ம அந்த காலத்து ஆன்டிக் பீசஸ்லாம் வந்து நம்ம வாங்கணும் அப்படின்றது நமக்கெல்லாம் ஒரு கனவு தான், நம்மள மாதிரியான நடுத்தர மக்களுக்கு. ஆனால் இந்த மாதிரியான ஷாப் எல்லாமே நமக்கு வந்து அந்த இடத்துல ஒரு இதாக இருக்காங்க. ஸோ நம்ம நகைச்சீட்டும் அந்த மாதிரி ஏதோ ஒன்று போட்டு நம்ம வந்து அந்த மாதிரி நகையை வந்து நம்ம போட்டுக்கலாம். ஸோ ஒவ்வொரு ஒர்க்குமே பார்த்தோன்னா அவ்வளோ மைன்யூட்டாக இருந்தது. எனக்கு தான். ஆனால் அவங்க கண்டிப்பாக என்னை வீடியோ எடுக்க அலோவ் பண்ணியிருப்பாங்க. ஆனாலும் எனக்கு வந்து ஒரு மாதிரி இருந்தது, எப்படி நம்ம போய் கேட்டு இதெல்லாம் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி தோணுது. அதனால் நான் டீப்பாக போய் எடுக்கலை, என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். ஸோ நீங்கள் பாருங்கள், விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ நான் இதை வந்து எதுக்காக இந்த வீடியோ போட்டேன் அப்படின்றத சொல்லிடுறேன். இப்போ என்ன மாதிரியான ஒரு கேர்ள்ஸ்க்கு இந்த மாதிரி ஜுவல்ஸ்லாம் போடுறது அப்படின்றது வந்து ஒரு ஹாப்பியான ஒரு விஷயந்தான். ஸோ அப்படி இருக்கவங்க நம்ம இதை வச்சுட்டு நம்ம வாங்க முடியுமா, பண்ண முடியுமா அப்படின்னு யோசிக்காமல் உங்கள்கிட்ட இருக்கிறத என்னவோ அதை வச்சு நியூவாக போட்டுக்கலாம். அது ஏதோ டேமேஜோ ஆகும்போது நம்ம நியூவாக வியர் பண்ணிக்கிறதுல தப்பில்லை. அதை உடஞ்சி அதை வீட்டுக்குள்ளேயே வச்சுருந்து அதை அப்படியே வச்சுருந்து அது காணா போய் அதுக்கெல்லாம் இருக்க பதிலாக இந்த மாதிரி நம்ம வந்து ஜுவல்லாக அதை வந்து நம்ம அதை மாற்றிக்கலாம். இந்த மாதிரி ஆஃபர் கிடைக்கும்போது அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாமே. நம்மக்கிட்ட அமௌண்ட்டு கையில் ரெடி பண்ணிட்டு தான் போகணும், அதை சேர்த்தி வைக்கணும்லாம் அவசியம் இல்லை. நம்ம இருக்கிறத வச்சு அதுக்கேற்ற மாதிரியான நமக்கு பிடிச்ச மாதிரி இடத எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் வந்து விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். Thank you for AVR and நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லோரும் இவ்வளோ பொறுமையாக வாட்ச் பண்ணதுக்கு ரொம்பவே thanks. Thank you friends.